பெரிய காட்டுல கரண் காகமும் ராணிக்குருவியும் இருந்துச்சு. அந்த காகம் ரொம்ப அப்பாவியானது. யாரு என்ன சொன்னாலும் நம்பிடும். ரொம்ப வெகுளியானதும் கூட. வெயில் காலம் ஆரம்பிச்சதுனால தண்ணீருக்கும் உணவுக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு கரண் காகமும் மற்ற பறவைகளும் விலங்குகளும். ராணிக்குருவி ரொம்ப தந்திரமானது. அதோட பேச்சால எல்லா பறவைகளையும் தன்னோட கட்டுப்பாட்டுல வச்சிருந்துச்சு. ராணிக்குருவி ஒரு கூட்டம் கூட்டுது. அங்க பறவைகளையும் விலங்குகளையும் வர சொல்லுது. எல்லாம் அந்த கூட்டத்துக்கு வருது. எல்லா பறவைகளும் நல்லா கேட்டுக்கோங்க. இப்போ நம்ம காட்டுல வறட்சி ஆரம்பிச்சிடுச்சு. உணவும் இல்லை, தண்ணியும் இல்லை. உங்கள ஒருத்தர் எந்த காட்டுல உணவும் தண்ணியும் இருக்குன்னு பார்த்துட்டு வரணும்னு சொல்லுது. எல்லா பறவைகளும் விலங்குகளும் உணவும் தண்ணியும் தேட போகணும்னா ஆபத்து அதிகமா இருக்கும் அப்படின்னு யோசிச்சு எல்லாம் விலகி நின்னுடுச்சு.
எல்லாரையும் யோசிச்சு பார்த்த கரண் காகம் நான் போய் பார்த்துட்டு வர்றேன்னு ராணிக்குருவி கிட்ட சொல்லுது.
ராணிக்குருவியும் சரின்னு சொல்லி கிளம்ப சொல்லுது. கரண் காகம் அங்க இருந்து புறப்படுது. ஒவ்வொரு காட்டையா கடக்குது. எல்லா காடும் வறண்டு போயிருக்கு.
என்னடா நம்ம ரொம்ப தூரம் பறந்து வந்துட்டோம், ஆனால் எந்த காட்டுலையும் தண்ணியும் இல்லை உணவும் இல்லை, எல்லாம் வறண்டு போயிருக்கு அப்படின்னு நினைக்கிது.
ரொம்ப தூரம் பறந்து வந்ததுல கரண் காகமும் சோர்ந்து போச்சு. எங்கேயும் நிழலே இல்லை. ஒரு மரம் மட்டும் கொஞ்சம் நிழலாவும் ஒரு புத்தும் இருந்துச்சு. அங்க வந்து கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துக்கலான்னு கரண் காகம் ஓய்வு எடுக்குது. திடீர்னு அந்த புத்துல இருந்து ஒரு சத்தம் கேக்குது. கேட்டோன்னே எழுந்து பாக்குது. என்ன காகமே, ரொம்ப களைச்சு போயிருக்கியா? இந்தா இந்த தண்ணீரை குடி அப்படின்னு ஒரு கை மட்டும் வெளியில வந்துச்சு. இதை பார்த்த காகம் பயந்து போய்,
யாரு நீங்க, எங்க இருக்கீங்க அப்படின்னு கரண் காகம் கேட்டுச்சு. நான் ஒரு மகா முனிவன், பல ஆண்டுகளாக இங்கே தான் தவம் பண்ணிட்டு இருக்கேன். நீ இங்கே வந்து அமர்ந்ததும் உன் நிலைமையை புரிஞ்சுக்கிட்டேன், அதான் தாகத்துக்கு தண்ணீர் கொடுத்தேன், பருகு அப்படின்னு முனிவர் சொன்னார்.
காகமும் அதை எடுத்து குடிச்சிட்டு, முனிவரே, நான் பல காடுகள் கடந்து வந்தேன், எங்கேயும் தண்ணீர் இல்லை, உங்க கமண்டலத்துல மட்டும் எப்படி தண்ணி இருக்கு அப்படின்னு கேட்டது கரண்காகம்.
இது எங்களின் தவத்தின் பலன் அப்படின்னு சொன்னாரு முனிவர்.
அப்படின்னா இதுல எவ்வளவு நீர் வேணும்னாலும் எடுத்துக்கலாமா முனிவரே அப்படின்னு கேட்டுச்சு கரண்காகம். ஆமாம், இதில் எவ்வளவு நீர் வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் நல்ல எண்ணமும் நல்ல மனமும் குணமும் வேண்டும் அப்படின்னு முனிவர் சொன்னாங்க. அப்படின்னா எங்க காட்டுல தண்ணிக்கும் உணவுக்கும் ரொம்ப கஷ்டப்படுறோம், எங்களுக்கு உதவுங்க முனிவரே அப்படின்னு கரண்காகம் கேட்டுச்சு. அப்படின்னு முனிவர் அந்த காகத்துக்கிட்ட, ஒரு ரகசியம் ஒன்று சொல்லி அந்த கமண்டலத்தை கொடுக்குறாங்க. கரண் காகம் அதை வாங்கிக்கிட்டு அங்க இருந்து தன்னோட காட்டை நோக்கி வருது. தன்னோட காட்டுக்கு வந்ததும் ராணி குருவி கிட்ட, நான் நம்ம எல்லாருக்கும் தேவையான நீரை ஒரு இடத்துல பார்த்துட்டேன், நானே அதை எல்லாருக்கும் கொண்டு வந்து தாரேன் அப்படின்னு சொல்லுது கரண் காகம். ராணி குருவியும் சரின்னு சொல்லுது. கரண் காகம் இரவு நேரமா பார்த்து எல்லா பறவையும் தூங்கினோன்னு அந்த கமண்டலத்தை எடுத்துக்கிட்டு போய் அங்க இருக்க மரங்களுக்கும் தண்ணீர் ஊத்துது. ஒவ்வொரு குருவி வீட்லயும் ஒரு பக்கெட் தண்ணீரை நிரப்பி வச்சுட்டு வருது. எல்லா பறவைகளும் விடிஞ்சதும் தான் வீட்டு முன்னாடி தண்ணீர் இருக்கிறத பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுது. ஆனா இந்த ராணி குருவிக்கு சந்தேகம் வருது. இவ்வளவு தண்ணியே எப்படி வருது, இந்த ஒரு காகம் மட்டும் எப்படி கொண்டு வர முடியும், இதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு யோசிக்குது. அப்படி ஒரு நாள் கரண் காகம் தூங்குற நேரமா பார்த்து ராணி குருவி காகத்தோட வீட்டுக்கு போய் பார்க்குது. அங்க வித்தியாசமா ஒரு பொருள் இருக்கிறத பார்த்துட்டு அது கிட்ட போய் பார்க்குது. அதுல தண்ணீர் இருக்குது. ராணி குருவி, ஓஹோ, தண்ணீர் வர இதான் காரணமா அப்படின்னு அந்த கமண்டலத்தை தன்னோட வீட்டுக்கு எடுத்துக்கிட்டு போயிடுச்சு. மறுநாள் ராணி குருவி வீட்டுல முன்னாடி சரியான கூட்டமா இருக்கு. கரண் காகம் எழுந்து வெளியில வந்து பார்த்தா எல்லா குருவியும் ராணி குருவி வீட்டு முன்னாடி கூட்டமா நிக்குது. இத பார்த்து பக்கத்துல போய் பாக்குது. அங்க ராணி குருவி தண்ணிய விலைக்கு கொடுக்கறத பாக்குது. கரண் காகம் ராணி குருவி கிட்ட, இது என்னோடது, நீ எப்படி எடுத்துட்டு வந்த அப்படின்னு கேக்குது கரண் காகம். இல்ல, நீ பொய் சொல்ற, இது என்னோடது, இது நான் கஷ்டப்பட்டு ஒரு முனிவர்கிட்ட வாங்கிட்டு வந்தேன்னு ராணி குருவி பொய் சொல்லுது. கரண் காகம் எதுவும் சொல்லாம அங்க இருந்து கிளம்பிடுது. இப்படி ராணி குருவியோட கெட்ட எண்ணம் பெருகிட்டே போச்சு. கொஞ்ச நாள் கழிச்சு கமண்டலத்துல இருந்த தண்ணீர் வர்றது குறைய ஆரம்பிச்சிடுச்சு. ராணி குருவிக்கு ஒண்ணுமே புரியல. இனிமே என்ன பண்றதுன்னு தெரியாம எடுத்த எடுத்த இடத்துல கொண்டு போய் வச்சிடுச்சு. கரண் காகம் எதுவும் சொல்லாம அதை எடுத்துக்கிட்டு போய் வழக்கம் போல மரங்களுக்கு தண்ணீர் ஊத்துறது, எல்லா குருவியோட வீட்லயும் தண்ணீர் ரொப்பி வைக்கிறதுன்னு அதே மாதிரி தண்ணீர் கஷ்டத்தை போக்குச்சு கரண் காகம். கொஞ்ச நாள்ல மரம் எல்லாம் காய்க்க ஆரம்பிச்சிடுச்சு. ராணிக்காகம் தன்னோட கெட்ட எண்ணத்தாலையும் கெட்ட புத்தியாலையும் கையில கிடைச்சத எல்லாருக்கும் கொடுத்து தானும் சந்தோஷமா இருப்போம்னு இல்லாம தான் மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைச்சு கடைசியில அதுக்கே குடிக்க தண்ணி இல்லாம கஷ்டப்பட ஆரம்பிச்சிச்சு. ராணிக்குருவி கஷ்டப்படுறத பார்த்த கரண்காகம் ராணிக்குருவிக்கும் உதவுச்சு.
கரண் காகத்தோட நல்ல குணத்தால ராணிக்குருவி திருந்தி எல்லார் கூடயும் சமமா வாழ ஆரம்பிச்சிச்சு. கரண் காகத்துக்கிட்ட ராணிக்குருவி கேக்குது, நான் வச்சிருந்தேன் தண்ணீர் குறைய ஆரம்பிச்சிச்சு, உன்கிட்ட வந்தோன்னு பெருக ஆரம்பிச்சிடுச்சு, எப்படி அப்படின்னு கரண் காகத்துக்கிட்ட கேக்குது. கரண் காகத்துக்கிட்ட முனிவர் சொன்னதை ராணிக்குருவி கிட்ட கரண் காகம் சொல்லுது. நல்ல எண்ணமும் நல்ல குணமும் இருந்தா இந்த கமண்டலத்தோட நீர் பெருகும், கெட்ட எண்ணமும் கெட்ட குணமும் இருந்தா கமண்டலத்தோட நீர் வற்றி போகும் அப்படின்னு சொன்னதா கரண் காகம் சொல்லுது. அப்பதான் ராணிக்குருவிக்கு நல்லது நினைச்சா நல்லதே நடக்கும்னு புரியுது.